ஐயப்பன்தாங்கலில் அதிமுக மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம். சென்னை போரூர் அருகே உள்ள ஐயப்பந்தாங்கலில் சென்னை புறநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் கே.பி. கந்தன் ஆலோசனைப்படி மாவட்ட மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளின் வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஐயப்பந்தாங்கல் லட்சுமி திருமண மண்டப வளாகத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் சென்னை புறநகர் அதிமுக மாவட்ட மாணவரணி செயலாளர் ஏ.என்.இ. பூபதி தலைமை தாங்கினார். குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் கே.பி. ஏசுபாதம் வரவேற்புரை ஆற்றினார். பொதுக்கூட்டத்தில் அதிமுக அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர்.கமலக்கண்ணன், அதிமுக மகளிர் அணி மாநில துணை செயலாளர் அமுதா அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, பகுதி, வட்ட, கிளை நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், மகளிர் அணியினர், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் முதல் நிகழ்வாக மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மொழிப்போர் தியாகிகளின் திருவுருவ படத்திற்கு அதிமுக கழக நிர்வாகிகள் மலர் மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர். அதைத் தொடர்ந்து மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க முழக்கங்கள் எழுப்பி வீர வணக்கம் செலுத்தினர். கூட்டத்தில் அதிமுக கழக அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் ஆர்.கமலக்கண்ணன், அதிமுக கழக மாநில மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா அருணாச்சலம் ஆகியோர் பேசுகையில், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்கான பல சரித்திர திட்டங்களை தந்தவர். புரட்சி தலைவியின் வழியில் அண்ணன் எடப்பாடியார் தற்போது அதிமுக கழகத்தை திறம்பட நடத்தி பல மக்கள் நலத்திட்டங்களை அவரது ஆட்சியில் செய்துள்ளார். மக்களுக்கான கட்சி என்றால் அது அதிமுக மட்டுமே. மக்களை ஏமாற்றி பிழைப்பவர்களின் ஆட்சி வெகு நாட்கள் நீடிக்காது. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் மகத்தான வெற்றியை அதிமுகவிற்கு தருவார்கள். அதற்கான சாட்சி தான் இந்த வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்ட தாய்மார்கள் மற்றும் தொண்டர்களின் கூட்டம். தமிழக மக்கள் அனைவரும் ஒன்றுபடுவோம், மக்கள் விரோத அரசை தோற்கடிப்போம், மீண்டும் அதிமுக ஆட்சியை தமிழகத்தில் மலர வைப்போம் என இவ்வாறு பேசினார்.
அமைப்பு சாரா ஓட்டுநர் அணியினை சார்ந்த சகோதர சகோதரிகளை, நாங்க என்ன பேசுறோங்கிறத திருட்டு பசங்க மாதிரி சந்து பொந்திலிருந்து ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கிற சண்டாளன் சதிகாரன் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் கூட்டணி கட்சியை சேர்ந்த பாவம் அப்பாவி தொண்டர்களே, பெரியவர்கள். ஏன்னா இது மாதமோ சித்திரை அல்ல, நேரமோ எட்டரை வர உள்ள உங்களுக்கோ நித்திரை தள்ள சண்டாளன் சதிகாரன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியின் அலங்கோலத்தை சிறிது நேரம் உங்களிடத்தில் கிழித்து சொல்ல, இதை அனைவரிடம் கூறி நான் இங்கிருந்து விடை பெற்று திருவன் பண்ண மாட்டேன். உன்னை இந்த இடத்துக்கு பாடுறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறான் பார், அவனை உதைக்கத்தான் இந்த கல்லை பொறுக்கி வச்சிருக்கிற அப்படின்னானா. என் அன்பு சகோதரிகள்லாம் தவியா தவிச்சிட்டு இருக்கீங்க. எல்லாம் சமைச்சு வச்சுட்டு வந்திருக்கீங்களா? இல்ல வீட்டுக்காரங்க வருவாங்க, உங்க வீட்டுக்கார் பேர் என்னம்மான்னா இந்த அம்மா புடவையை தூக்கி தூக்கி காட்டும். என்னன்னு பார்த்தா அவங்க வீட்டுக்கார பேரு பாவாடையா இருக்கும், இது புடவையை தூக்கி காட்டும். இப்பெல்லாம் என் சகோதரி எல்லாம் ஸ்டைல்ல மாறிடுச்சு இல்ல? இல்ல உங்க வீட்டுக்கார் பேர் என்ன? சுரேஷ். அவனா இப்பதாங்க வெளியே போனா. இப்ப நிலைமெல்லாம் மாறி போச்சு. என் அன்பு சகோதரி, இந்த நிலைமைக்கெல்லாம் காரணம் புரட்சி தலைவி அம்மா. எனவே அந்த இயக்கத்தினுடைய கூட்டத்திற்கு பெருந்திரளாக இங்க பெண்கள் எல்லாம் வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இங்கே வீர வணக்க நாள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை முன் தோன்றிய மூத்த மொழி நம் அன்னை தாய். இந்திய அண்ணா திமுக சாதாரண இயக்கம் அல்ல, இது ஒரு கங்கை, அது ஒரு பொழுதும் வற்றாது. ஐப்பசி காற்று, எதையும் நாங்கள் சந்திக்க தயார். அந்த குருஷேத்திர போரில் தோற்க போவது திமுக, ஜெயிக்க போவது அனைத்து இந்திய அண்ணா திமுக. மறந்துவிட வேண்டாம். என் அன்பு சகோதரிகளே, இன்னைக்கு கோணவாய ஆட்சி பொறுப்பினை ஏற்று 3 வருஷம் ஆச்சு. சொன்னதெல்லாம் செஞ்சாரா? 520 வாக்குறுதியை கொடுத்தெல்லாம் சொல்லுச்சு. என் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தண்ணி எப்படா வடியும் வடியும்னு கேட்டுச்சு எல்லா பொம்பளையும். விடியும் விடியும்னா. ஆனா என் சகோதரி வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தண்ணி எல்லாம் எப்ப வடியும் வடியும்னு கேட்டுச்சு. 4000 கோடி ஸ்வாகா. பெரிய உத்தமனா, நல்லவனா, ஒரு இலாக்கா இல்லாத ஒரு அமைச்சனா இருக்கிறான் பார் திருட்டு பையன் செந்தில் பாலாஜி. தூக்கி உள்ள போடுவான்னா. ஈரோட்ல இவன் அடிச்ச கூத்து என்ன தெரியுங்களாமா? எடப்பாடியார் பிரச்சாரத்துக்கு வரார். உங்களை மாதிரி இருக்கிற பெண்கள்லாம் ஆடு மாட்டை பட்டியல்ல போட்டு அடைக்கிற மாதிரி அடைச்சான், பேச்ச கேட்க கூடாதுன்னு ஓடி ஓடி துள்ளி துள்ளி ஓட்டு கேட்டான். இன்னைக்கு அவன் நிலைமை என்ன தெரியுமா? ஜாமீன் கிடைக்கல. வடிவேலு கேட்பான் பார், டேய் எங்கடா ஜாமீனு? அண்ணே வாழ மீன் இருக்கு, கெண்ட மீன் இருக்கு, நீ கேட்ட ஜாமீன் இல்ல. எங்க ஊர் திண்டிவனத்துல கோவிந்த சுவாமி ஆர்ட்ஸ் காலேஜ்ல ஒரு சாதாரண ஹிஸ்டரி டிபார்ட்மெண்ட் உடைய ப்ரொஃபசர், ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியர், வெறும் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்த பொன்முடி இன்றைக்கு பல ஆயிரம் கோடிக்கு அதிபதி செம்மண்ல பல கோடி கொள்ள இன்னைக்கு தீர்ப்பு வந்துருச்சு. 3 ஆண்டு சிறை தண்டனை. விரைவில் திருக்கோவிலூர்ல இடைத்தேர்தல் வர இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திமுக அந்த தொகுதியில ஜெயிக்கதான் இருக்குது. ரத்து பண்ண யாருக்கிட்ட இந்த திருட்டு பசங்க கையெழுத்து வாங்கலாம்? 80 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி குப்பை தொட்டில தூக்கி போட்டாச்சு. நீட் தேர்வு ரத்து பண்ண முடிஞ்சதா? அதனாலதான் எங்க அண்ணன் எடப்பாடியார் இது நடக்காது, இது சாத்தியம் இல்லை என்று தெரிந்துதான் 7.5% உள் ஒதுக்கீட்டை சட்டமன்றத்தில் கொண்டு வந்து ஒரு சாதாரண சாமானியன், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவன், ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவன் இன்னைக்கு MBBS ஒரு கனவா இருந்துடக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு 700 பேர் இன்னைக்கு டாக்டரா வராமா. அதுக்கு காரணம் யார்? நம் அண்ணன் எடப்பாடியார் தானே. மண்டையில மயிர் வச்சவனுக்கு தெரியல, மண்ணுல பயிர் வச்ச நம்ம அண்ணன் எடப்பாடியார் புத்திசாலியா இருந்தார். சிந்தித்து பார்க்க வேண்டும். எதை செய்யல அண்ணா திமுக ஆட்சியில? பூபதி நடத்துறா, யாருக்கிட்ட ஏமாத்தி கடையில கொள்ளை அடிச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த கூட்டத்தை நடத்துறாரா? அற்புதமான ஆட்சியை 10 வருஷம் அனைத்து அண்ணா திமுகவை நாங்கெல்லாம் இவன் 1000 ரூபாய் தருவான். எல்லாருக்கும் 1000 ரூபாய் வந்துச்சாமா? மெத்த வீடு வச்சிருந்தா இல்ல, கார் வச்சிருந்தா இல்ல, டூ வீலர் வச்சு அப்புறம் என்ன மயிருக்குடா 1000 ரூபாய் தருவான் எல்லாருக்கும். அதுல 1 2 வந்துச்சு பாரு என் சகோதரிகளுக்கு எல்லாம். இது விவரம் இல்லாததெல்லாம் பக்கத்துல கேட்கும், மெசேஜ் வந்துருச்சா பாரு. சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எடுக்கிறது. 1000 ரூபாய கொடுக்கிற மாதிரி கொடுத்து நம்ம ஆளு சும்மா இருப்பானா? ஏய் 1000 வந்துருச்சுல்ல, 500 ரூபாய குடுடின்னுவான். என்ன இந்த 500 ரூபாய் எடுத்துட்டு போய் மளிகை கடையில போய் உப்பு புளி மிளகாவை வாங்கிட்டு வருவான். நம்ம சகோதரிகளை சிந்தித்து பார்க்கணும். அம்மா கொடுத்தாங்க ரேஷன் அட்டை வச்சிருந்த எல்லாருக்கும் பாகுபாடு இல்லாம, ஏழை பணக்கார திமுக கார காங்கிரஸ்கார வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கும் அம்மா மிக்சி கிரைண்டர் ஃபேன் கொடுத்தாங்களா இல்லையா? அம்மா வாங்குனீங்களா இல்லையா? இல்ல சத்தமா சொல்லு, வாங்குனீங்களா இல்லையா? எப்பேற்பட்ட அற்புதமான திட்டம். நீ கிராமத்தெல்லாம் போய் பாத்தீங்கன்னா எத்தனை வீட்டுல இன்னைக்கும் மிக்சி இல்ல.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு வீர வணக்கம்.
தியாகி கோடம்பாக்கம் சிவலிங்கத்துக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி விருகம்பாக்கம் அரங்கநாதனுக்கு வீர வணக்கம்.
தியாகி விருகம்பாக்கம் அரங்கநாதனுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி கீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம்.
தியாகி கீரனூர் முத்துவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர தியாகி வீரமணிக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தியாகி மயிலாடுதுறை சாரங்கபாணிக்கு வீர வணக்கம்.
தியாகி மயிலாடுதுறை வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், அன்னை தமிழ் மொழி காக்க தன்னுயிரை மாய்த்துக் கொண்ட தியாக மரபுகளுக்கு சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை தமிழ் மொழி காத்த தன்னுரை மாய்த்துக் கொண்ட தியாக மறவருக்கு சென்னை புறநகர் மாவட்ட மாணவரணி சார்பில் வீர வணக்கம், வீர வணக்கம்.
வழிநடத்தது மட்டும் இல்லாமல் இந்த விடியா திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற எல்லாருமே சேர்ந்து 34,000 போராட்டங்களை அந்த 4 வருஷத்துல அவருக்கு தலைவருக்கு, நம்மளுடைய அண்ணனுக்கு எதிராக செயல்படுத்தினாங்க. அதையெல்லாம் முறியடித்து சிறப்பான ஆட்சியை கொடுத்து இன்னைக்கு உலகமே உங்களுக்கு தெரியும், கொரோனான்ற கொடிய நோய் வந்து எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்திச்சுன்னு. ஆனா நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி காலத்துல தமிழகத்துல எந்த மாநிலத்திலும், தமிழகத்துல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையில, உலகத்துல எங்கேயும் இல்லாத வகையில நம்முடைய தொழிலாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் 8 மாசம் முழு சம்பளம் கொடுத்து 10% போனஸை கொடுத்து அவர்கள் கஷ்டப்படக்கூடாது என்று இங்கு இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் தெரியும். அனைவருக்கும் அரிசி, பருப்பு, புளி என்று எல்லாம் ரேஷன் கடையில விலை இல்லாமல் கொடுத்து 1000 ரூபாய் பணத்தை கொடுத்து நம்மை பாதுகாத்தவர் நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் அவர்கள்.